இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே குமுளமுனை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய குருந்தூர் மலை பிரதேசத்திலே சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்றை அமைத்து அங்கே தங்கி இருக்கிற பிக்குவினுடைய அடாவடித்தனம் காரணமாக போலீசாரால் 3 விவசாயிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய உளவு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்தினால் உறுதிகள் வழங்கப்பட்டு உறுதிகளை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அந்த குருந்தூர் மலை அடிவார பகுதியிலே தங்களுடைய வயல் நிலங்களை உழவு செய்கின்ற ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது அந்த குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக விகாரை அமைத்து தங்கியிருக்கின்ற அந்த இனவாத பிக்குவினுடைய கட்டளைக்கு அடிபணிந்த போலீசார் எந்த விதமான நியாயங்களும் இல்லாமல் அவர்களுடைய கைகளில் உறுதிகள் இருக்கத்தக்கதாக அந்த விவசாயிகளை கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக அந்த விவசாயிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த விவசாயிகளுடைய செயல்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய அந்த பிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதிலே தொல்பொருள் திணைக்களத்தினரும் இந்த பிக்குவுக்கு உடந்தையாக இருந்து போலீசாரும் இந்த பிக்குவுக்கு உடந்தையாக இருந்து இந்த சட்டவிரோதமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த பொழுது முல்லைத்தீவிலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே, வவுனியாவிலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் குருந்தூர் மலைக்கு 79 ஏக்கர் காணிகள் சொந்தமானதாக இருக்கிற பொழுது மேலதிகமாக கையகப்படுத்தி வைத்திருக்கிற 390 ஏக்கர் காணிகளும் உடனடியாக பொதுமக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையிலே இன்று கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் கடந்துள்ள நிலையிலே இன்று வரை அந்த காணிகளை சட்டவிரோதமான முறையிலே வந்து அந்த குருந்தூர் மலைக்கு சொந்தமானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த பிக்குவினுடைய அடாவடி காரணமாக இன்று இந்த விவசாயிகள், அப்பாவி விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உடனடியாக இந்த விவசாயிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய இந்த அராஜகமான நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த பிக்கு கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு ஒரு பாரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி 16 வருடங்கள் நிறைவு பெறுகின்றது. இந்த இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற முகமாக ஒரு வாரம் அந்த நினைவேந்தல் வாரமாக, இனப்படுகொலை நினைவேந்தல் வாரமாக அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அந்த வகையிலே 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை வடகிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் மற்றும் உலகம் பூராவும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் வாழுகின்ற இடங்களிலும் இந்த இனப்படுகொலைக்கான நினைவேந்தல் வாரத்தை அனுஷ்டிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காலப்பகுதியிலே தாயகத்திலே இந்த களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்து எங்களுடைய மக்கள் உயிர் கொடுத்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினால், அதுவும் குறிப்பாக இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார தலைமையாக இருக்கிற JVP என்கின்ற இனவெறி கட்சியினுடைய அந்த கொலைவெறி காரணமாக சிங்கள இளைஞர்கள் திரட்டி இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டு ராஜபக்ச அரசுக்கு அழுத்தங்கள் ஏற்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த போர், தீவிரப்படுத்தப்பட்ட அந்த போர் இந்த இன அழிப்பு காரணமாக அமைந்தது. ஆகவே இந்த இன அழிப்பினுடைய முக்கிய சூத்திரதாரியான அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த இனப்படுகொலைக்கான அந்த இனப்படுகொலையிலே படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்களை நினைவு கூறுகின்ற அதே நேரத்திலே இந்த இனப்படுகொலைக்கு காரணமான சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த இன அழிப்பு வாரத்தை நாங்கள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று எங்களுடைய மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். வடகிழக்கு எங்கும் எங்களுடைய மக்கள் இந்த வாரத்திலே அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு யுத்த கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காத்துக் கொள்ளுகின்ற முகமாக கஞ்சியை காய்ச்சி அதனை பருகித்தான் பச்சை குழந்தைகள் முதல் பெரியவர்கள், நோயாளர்கள், பெண்கள், முதியவர்கள் வரை தங்களுடைய உயிர்களை காத்து கொண்டார்கள். குறிப்பாக இந்த நெல் குட்டப்பட்டு உமியாக கிடந்த உமிகளுக்குள்ளே உமியை புடைத்து அதிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட குறுணியலை தான் பெருமளவான மக்கள் தங்களுடைய உணவுக்காக கஞ்சியாக சமைக்க வேண்டியிருந்தது. பச்சை தண்ணீரிலே வந்து உப்பு கூட இல்லாமல் பச்சை தண்ணீரிலே சமைத்து அதை உண்ண வேண்டிய நிலைமையும் இருந்தது. அந்த வகையிலே அந்த கொடூரமான நினைவுகளை, அந்த பட்டினி சாவு, முழுமையான ஒரு பட்டினி சாவு சூழல் அங்கே தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. இலங்கை அரசினுடைய முழுமையான பொருளாதார தடை இருந்தது. அத்தகைய சூழலுக்குள் இருந்து எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிர்களை காத்துக் கொள்வதற்காக பட்டினியோடு மரணத்தோடு போராடியவர்கள் மீண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு உயிர் கொடுத்த அந்த கஞ்சியை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் எவ்வாறு அந்த போரில் இருந்து சிங்கள பௌத்த அரசினுடைய இன அழிப்பு யுத்தத்திலே உணவு ஆயுதமாக்கப்பட்ட பொழுது நாங்கள் எவ்வாறு உயிர் பிழைத்தோம் என்பதனை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எடுத்துக் கூறுகின்ற விதமாக அந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளையும் தாயக பிரதேசம் எங்கும் எங்களுடைய மக்களை முன்னெடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். வெசாக் தினமாக இருக்கின்ற நிலையிலே தையிட்டியிலே அமைந்திருக்கக்கூடிய சட்டவிரோதமான திசவிகாரை கட்டுமானத்தை அகற்ற வலியுறுத்தி கடந்த 2 வருடங்களாக முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம் இந்த பருவத்தை முன்னிட்டும் தொடர இருக்கின்றது. அந்த வகையிலே நாளை 11ஆம் தேதி பிற்பகல் 4 மணி அளவில் ஆரம்பிக்கும் போராட்டம் நாளை மறுதினம் 12ஆம் தேதி பருவ தினத்தன்று மாலை 6 மணி வரை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திலே வழமை போன்று சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் என சகல தரப்பினரும் கலந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிரான போராட்டத்தை வலுப்படுத்துமாறும் அந்த விகாரை கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்ற அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்கு அந்த காணி உரிமையாளர்களுக்கு ஒத்துழைக்குமாறும் கேட்டுக்கொள்ளுகின்றோம். இது ஒரு இந்த போராட்டத்திலே தமிழர்கள் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கா ஒரு புறத்திலே தன்னை ஒரு இனவாதமற்றவர், மதவாதமற்றவர் என்ற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு மறுபுறத்திலே இந்த ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளுக்கு அவர் உறுதுணையாகவே இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே எங்களுடைய மக்கள் உறுதியாக நின்று போராடுவதன் மூலமாகத்தான் இந்த சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற காணிகளை மீட்டெடுக்கவும், சட்டவிரோத இந்த கட்டுமானங்களை தடுக்கவும் அகற்றவும் மற்றும் தொடர்ந்து தாயகத்தில் இடம்பெறக்கூடிய இந்த சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் அது ஏதுவானதாக இருக்கும். ஆகவே அனைத்து மக்களையும் பெருமளவிலே திரண்டு வந்து இந்த போராட்டத்திற்கு, அந்த காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.